Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் அரோரா விக்ரம் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்றாங்க. இதுல சபரி வந்து ஒரு சில கேள்விகளுமே கேட்டுட்டு இருக்கார். அது என்ன அப்படின்றதையும் நம்மளால பார்க்க போறோம். அடுத்து என்ன எல்லாரும் அரோராவோட பிஆர் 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 அப்படின்றத சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு மனுஷன் உண்மையை சொன்னா பிஆர் அப்படின்ற மாதிரி தானே இருக்கு. அப்படி என்ன பிஆரா வச்சுக்கிறீங்களா? வச்சுங்க. ஆனா எனக்கு ஒரு ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும் இருக்கு. அந்த ரெண்டு கேள்வி மட்டும் நான் கேட்கறேன். அப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க எது சொல்றீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. ஓகே, இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். மொதல் விஷயம், அரோரா பணப்பொட்டியை எடுக்கிறதுக்கு மனிப்புலேட் பண்ணாங்க. அதானே உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு, இப்படி தானே சொல்றீங்க. ரெண்டே ரெண்டு இடத்த மட்டும் நான் மென்ஷன் பண்றேன். அரோரா நான் பணப்பொட்டியை எடுக்க போறேன் அப்படின்றத சொல்லிட்டு பணப்பொட்டியை போய் தொட்டாங்க. கானா வினோத்தம் வந்து ஒரு விஷயத்த பண்ணிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டார். வீட்டுக்குள்ள போயிட்டார். அரோரா அடுத்து வந்து என்ன பண்ணாங்க, கானா வினோத் வீட்டுக்குள்ள போயிட்டாருப்பா. கானா வினோத் வீட்டுக்குள்ள போயிட்டு யாருக்கிட்ட பேசிட்டு இருந்தாரு? ரம்யா, திவ்யா மற்றும் வியானா. அவங்க என்ன பேசிட்டு இருந்தாங்க அந்த மூணு பேரும்? பணப்பொட்டியை எடுக்க போறோம், திவ்யா எடுக்க போறேன், இது போன்றவன் திவ்யா பேசிட்டு இருந்தாங்க, ரம்யா பேசிட்டு இருந்தாங்க, வியானா பேசிட்டு இருந்தாங்க. அப்ப கூட கானா வினோத் என்ன சொல்லுவாரு, இன்னொரு டாஸ்க் வருமா அதை முடிச்சுட்டு எடுமானும் போது, இல்லைண்ணா இல்லைண்ணா இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு வராது எடுத்துக்கிறேன் அப்படின்னு ரம்யா பேசிட்டு இருந்தாங்க, திவ்யா பேசிட்டு இருந்தாங்களா இல்லையா? ஒண்ணு அங்க நடக்குதா? அப்போ அது மனிப்புலேஷன் கிடையாது. அங்க நடக்கிறது மனிப்புலேஷன் கிடையாது, டிஸ்கஷன். அங்க நடக்கிறது டிஸ்கஷன். கானா வினோத் அது கேட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டாரு, டிஸ்கஷன். ஆஹ் இதே அரோரா வெளியே யாரு கூட கானா வினோத் அங்க இல்ல. ஹைலைட் என்னன்னா கானா விட்டா அங்க இல்ல. கானா வினோத் இல்லாம சபரிகிட்டையும் விக்ரம் கிட்டையும் அரோரா பேசிட்டு இருக்காங்க. நான் பணப்பொட்டி எடுக்கலான்னு இருக்கேன், எனக்கு டிக்கெட் டு ஃபினாலே வேற ஜெயிச்சிட்டேன், இப்ப இதுவா அதுவான ஒரு குழப்ப நிலையில இருக்கேன்ற ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கிறத அந்த பொண்ணு அங்க பதிவு பண்ணிட்டு ப்ராபபிலிட்டி என்னன்றதை யோசிப்போம். ஒரு வேளை நான் இந்த வாரம் இந்த பணப்பொட்டியை எடுக்கல, என் கண்ணு முன்னாடி ஒரு ஆப்ஷன் இருக்கு, நான் பணப்பொட்டி எடுக்காம அடுத்த வாரத்துக்கு நான் போனேன்னா, அடுத்த வாரம் போனேன்னா நான் எனக்கான ப்ராபபிலிட்டி என்ன இருக்கு, டைட்டில் ஜெயிப்பனா மாட்டேனா, இல்ல மிட் வீக்ல எவிக்ஷ் ஆவேன், இப்போ இதுவும் இதுவும் கால்குலேஷன் பண்ணலான்னு ரெண்டு தராசை வச்சு கால்குலேட் பண்ணிட்டு இருந்தாங்க. விக்ரம் கிட்ட ஒப்பீனியன் கேக்குது, விக்ரம் ஒப்பீனியன் நான் சொன்னா நான் எமோஷனல் கேம் விளையாடுவேன் அப்படின்றத சொல்லிடுவாங்க அரோரா அப்படின்றத சொல்லிட்டு அவங்க தராசு மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி தராசு, அளவுகோல், அளவுகோல் எடுத்துக்கொண்டு ஒரு பாயிண்ட்ல இந்த பணப்பொட்டி இந்த ஆப்ஷன் தான் பெஸ்டா இருக்கு, இதை விட இது கொஞ்சம் பெட்டரா இருக்கு ஒரு ஸ்டெப்பு அப்படின்ற டிஸ்கஷனுக்கு சொல்யூஷன் வந்துருச்சு. அந்த பொண்ணு தனக்குத்தானே பேசிக்கொண்டு பணப்பொட்டி அந்த பொண்ணை எடுப்பதாக பேசிக்கொண்டு இருக்கிறது. அந்த இடத்துல கானா வினோத் இருந்தாரா? இல்ல. இப்போ இந்த டிஸ்கஷன்லயே அந்த பொண்ணு அவர் இல்லையே. நீங்க சொல்ற லாஜிக் படி வருவோம். இந்த இடத்துல அந்த கானா வினோத் இருந்தாரா? அந்த இடத்துல இல்லையே. அந்த பொண்ணு அங்க டிஸ் அந்த பொண்ணு அந்த இடத்துல என்ன டிஸ்கஸ் பண்ணுது அது உங்க கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா அது வந்து மனிப்புலேட் பண்றதுக்கு தான் அங்க விக்ரம் கிட்டயும் இவங்க கிட்டயும் பேசிட்டு இருக்கு, சபரி கிட்டயும் பேசிட்டு இருக்கு. மனிப்புலேட் பண்றது. ஏங்க மனிப்புலேட் பண்றது கூட அந்த பொண்ணு அதுக்காக தானே பேசுது. இந்த மாதிரி எடுத்தா நல்லா இருக்கும்னு விக்ரம் எடுக்க சொல்லலாம், சபரி எடுக்க சொல்லாமே, அந்த பொண்ணு தனக்கு தானே பேசிட்டு இருக்கு. நம்பர் ஒன்னு. இந்த ஒரு இன்சிடென்ட் கானா வினோத் உள்ள போயிட்டு திவ்யா கிட்ட பேசுறதோ, ரம் அதுல ரம்யாலாம் வந்து சொல்லியா வெளியே காமெடி பண்ணியிருந்தாங்களே, ரம்யா பணப்பொட்டி எடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் வெளியே போயிடலாமான்னு சொன்னாங்க. உள்ள போயிட்டு நான் ஒன்னு சொன்னனே இந்த மாதிரி பணப்பொட்டி எடுக்க போறேன்னு நாங்க டிஸ்கஷன் பண்றாங்க. அப்பயே ஒரு பதட்டமா சுத்திட்டு இருக்காரு. ரெண்டு.
அடுத்து இன்னொரு பெட்ரூம்ல போயிட்டு பிரவீன் கிட்ட என்ன பேசிட்டு இருந்தாங்க? பிரவீன் கிட்டயும் அரோரா கிட்டயும் பேசிட்டு வெளியே வந்து என்ன பண்ணாங்க? திரும்ப வெளியே வந்து என்ன பண்றாங்க? வெளியே யாரை கூப்பிட்டு வந்தாங்க? கானா வினோத்தை கூப்பிட்டு வந்துச்சா? அந்த பொண்ணு கானா வினோத்தை கூப்பிட்டு வந்துச்சு. வெளியே அந்த பொண்ணு விக்ரம மட்டும் கூப்பிட்டு வந்துச்சு. விக்ரம் கிட்ட கூப்பிட்டு விக்ரம் கிட்ட ஹக் பண்ணிட்டு பணப்பொட்டி எடுக்குது. விக்ரம் கிட்ட ஹக் பண்ணிட்டு பணப்பெட்டில கை வச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் கானா வினோத் வராரு. எப்படி அந்த பொண்ணு விக்ரம் ஹக் பண்ணிட்டு பணப்பொட்டி இந்த கன்ஃபியூஷன் இருக்கு இது பண்ணுன்னு டிஸ்கஷன் அங்க போயிட்டு இருக்கு. எப்படி கார்டன் ஏரியால போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த பணப்பொட்டி மேல கை வச்சோன்னா கானா வினோத் அங்க வந்து நிக்கிறார். பணப்பொட்டியில அந்த பொண்ணு கையை வச்சுட்டு யோசிக்குது. எடுத்துட்டு வேணா கானா வினோத் வந்து யோசிச்சுட்டு அவர் பதட்ட பற்றி என்ன பண்ணிட்டாரு, அந்த ஸ்பூன்ல எடுத்து ஊட்டி விட்டுறன்ற பேர்ல வேணா வேணான்னு சொல்லிட்டு ஊட்டி விடுற டைம்ல அந்த அவர் எடுத்துட்டார், போடான்ற மாதிரி எடுத்துட்டு போயிட்டார். இதுதான் நடந்துச்சு. இதுல இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒரு பக்கம் அரோரா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்கும் கானா வினோத்துக்கும் எந்த கனெக்ஷனுமே கிடையாது. அந்த இடத்துல கனெக்ஷனுமே ஆகல. அது ஃபர்ஸ்ட் இப்படி இருந்துச்சு. அது அவர் பதட்டத்துல எடுத்ததை நீங்க வந்து இவங்க அரோரா மேல தூக்கி பழிய போட்டுறது. அப்போ கெமி சொன்னாங்களேங்க, பணப்பட்டி எடுக்காத எடுக்காத தலையாட்டிட்டாங்களே, அதை கேட்க வேண்டியதானே? எடுக்காத எடுக்காத தலையாட்டினாங்களே, நீ தான் வின்னருப்பான்னு அங்கேயே க்ளூ கொடுத்துட்டாங்களே, அதெல்லாம் மீறி அவர் எடுத்துட்டாரு. அவரே வாய்ப்பட சொல்லிட்டாரு, என் மனசுல தோண முடிவு எடுத்தேன், என் மனசார எடுத்துட்டேன் அப்படின்றத அந்த அவரே சொல்லிட்டாரு. நான் என்ன கேட்கிறேன், ப்ரூஃப் அவரே சொல்றாரு, அவரே வாய் வாக்குமூலம் கொடுக்குற, நான் எனக்கு தோணி தான் எடுத்தேன்றது சொல்றாரு. அவருக்கு என்ன பதட்டம்னா, அரோரா இது பண்ணி எடுத்துட்டாங்கன்னா இதுவாயிருமோ அப்படின்ற ஒரு பதட்டம் அவங்களுக்கு இருக்கு. அதனாலதான் இந்த ரியாக்ஷன் அப்படி நடக்குது. எடுத்து அரோரா எடுத்துட போறாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு. ஏன்னா அந்த பொண்ணு அங்க டிஸ்கஸ் பண்ணிருக்கு விக்ரம் கிட்ட, அங்க அந்த ஸ்பேஸ் ஒருவேளை நமக்கு இதுவும் கிடைக்காத போயிருமோன்ற எண்ணம். அதனால்தான் இதை வந்து உடனே வந்து அரோரா பண்ணிட்டா அரோரா பண்ணிட்டான்னு என்னங்க பண்ணாங்க, என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலையே. அப்ப அரோரா பண்ணாங்கன்னா காலைல கானா வினோத் வெளியே போகணும்னு நினைச்சிருந்தா அந்த பொண்ணு காலைல திவாகர் கிட்ட பேசியிருக்கவே கூடாது, இந்த மாதிரி பண்றாருன்னு பேசியிருக்க கூடாது. இப்ப நீங்க சொல்லுங்க, நியாயப்படி சொல்லுங்க. ப்ரோமோல அப்படிதான் கட் பண்ணி போட்டான்றதால அது உண்மை கிடையாது. ப்ரோமோல இருந்ததுக்கும் லைவுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதுல அரோரா அரோரா அரோரான்றீங்க, அது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் தெளிவா கிளாரிபிகேஷன் பண்ண வேண்டியது என் பொறுப்பு, அதை நான் கிளாரிபிகேஷன் கொடுத்துட்டேன். அடுத்து இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ள நிறைய நெகட்டிவிட்டி வந்திருக்குல்ல, வியானா இவங்கெல்லாம் வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்களே, மதியம் திவ்யாக்கெல்லாம் ஒரு பல விஷயங்கள் நடந்ததுல, அதை போயிட்டு அரோரா வந்து விக்ரம் கிட்ட கேட்கறாங்க. விக்ரம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, விக்ரம் என்ன பண்றதுனே தெரியல, மண்டை கோளாறாட்டு இருக்குன்ற மாதிரி பேசுறாங்க. அந்த இடத்துலயுமே இந்த ஒரு டிஸ்கஷன் வருது. சபரி கிட்ட வந்து சபரி கிட்டையும் அரோரா கிட்டையும் நீங்க சிரிச்சிங்க இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்ற டிஸ்கஷன் வருது. அதை அங்க விக்ரமும் அரோராவும் கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்க. இந்த இதெல்லாம் நடந்துச்சு, இதுக்கு தான்டா நாங்களாம் ஷாக்ல இருந்தோம். நான் அந்த இடத்துல ஷாக்ல இருக்கும்போது எனக்கு இது அதுலயும் நான் சிரிச்சது என்னன்னா, அவர் அழும்போது இப்படிலாம் கூட அழுகுறாரு, ஒரு கியூட்டா அழுகுறாருன்றதுக்காக தான் நான் சிரிச்சேன்றதை விக்ரம் அங்க ஒரு பக்கம் கிளாரிபிகேஷன் கொடுத்துட்டு இருக்கான். இவங்களை பொறுத்தவரையும் எது பண்ணாலும் இது நான் என்ன கேட்கிறேன், திவ்யாவே என்ன சொன்னாங்க, நாங்கெல்லாம் பேசிட்டு இருந்தோம், அந்த கன்ஃபியூஷன்ல தான் எடுத்துட்டாருன்னு திவ்யாவே சொன்னாங்களே, அப்ப என்ன திவ்யா மட்டும் விட்டு போறீங்க?
அது என்ன அப்ப திவ்யா மட்டும் விட்டு போறீங்க? புரியல எனக்கு. திவ்யாவே ஓப்பனா வந்து கானா வினோத்துக்கிட்டையும் அரோரா கிட்டையும் சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கெல்லாம் பேசிட்டு இருந்தோம் அந்த மாதிரி பண்ண. அப்ப திவ்யா தானேங்க இதுல வருவாங்க மனிப்புலேஷன் கேஸ்ல. திவ்யா மனிப்புலேஷன் கிடையாது, ரம்யா மனிப்புலேஷன் கிடையாது, இதெல்லாம் கிடையாது. அதுல அரோரா மனிப்புலேஷன் வந்துருவாங்க. பா உங்களுக்கு இருக்கு பாரு ஒரு நியாயம், வேற மாதிரிப்பா, வேற மாதிரி, இப்போ வேற மாதிரி, அதான் அந்த அளவுக்கு. அடுத்து சொல்றான், எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறான். ஏன்னா அரோராவுக்கு வந்து நெகட்டிவா ஃபீல் ஆகுது, நானா நானா இருக்க முடியல, அந்த அளவுக்கு வருத்தமா இருக்குன்னு ஃபீல் பண்றாங்க. அப்போ வந்து விக்ரம் சொல்றாப்புல, இந்த பாரு அரோரா, வெளியே இருக்கவங்க ஆயிரம் பேர் வந்து உடைக்க ட்ரை பண்ணுவானுங்க, இப்போ உடைக்கிறது தான் கேம். நான்லாம் மொதல் வாரமே அப்படி இந்த மொதல் நாளே அப்படி உடஞ்சு தரமட்டம் ஆற அளவுக்கு போயிடுச்சு. இப்போ நீ அதெல்லாமே ஃபோக்கஸ் பண்ணாத, யாரை நம்புறது யாரை நம்ப தெரியலன்ற மாதிரி அரோராவே சொல்றாங்க. இதுல நீ நம்புறதும் நம்பாததும் நீ இப்படி யோசிச்சுக்கோ. உன் ஃப்ரெண்டு ரியா என்ன சொன்னாங்க, ரியா என்ன சொன்னாங்க, விக்ரம் கிட்ட பாத்துக்கோ, நான் அதை நம்பு, அதை புரிஞ்சுக்கோ, நீ என் கூட எப்படி பழகிருக்கேன்னு தெரியும், நானும் உங்களை நீ என்ன மனிப்புலேட் பண்ணி எனக்கு ஒன்றாக போறது இல்லை, நான் உன்னை மனிப்புலேட் பண்ணி ஒன்றாக போறது இல்லை. ஒருவேளை நம்ம மற்றவங்க மேல நம்பி இதெல்லாம் வச்சுட்டு அவங்க ஏமாத்தினா அது அவங்களுக்கு தான் பாதிப்பு, நமக்கு பாதிப்பு இல்லை அப்படின்ற ஒரு கிளாரிட்டியும் ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கிற அரோராக்கு ஒரு கிளாரிட்டி அங்கே கொடுக்குறாரு. ஸோ இதுல சாண்ட்ராவை பத்தி நம்பலாமா வேணாமான்ற டவுட் எனக்கே வருதுன்ற மாதிரி அரோரா சொல்லிடுறாங்க விக்ரம் கிட்ட. ஏன்னா இன்னைக்கு மதியம் நடந்த இன்சிடென்ட் அப்படின்ற மாதிரி அரோரா சொல்லிட்டு இருக்காங்க. விக்ரம் சொல்றாரு, அந்த டிராமாவே உண்மையா பொய்யான்னு கேட்கறாங்க அப்படின்றத அரோரா சொன்னோடனே, இல்ல அரோரா அது உண்மைதான், அப்படிதான் அது உண்மைதான், நம்ம பார்த்தா நமக்கு தெரியும், அவங்க இஷ்டத்துக்கு சொல்லலாம், உன் மைண்டுக்கு என்ன தோணுதோ மனசுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் நீ பண்ணு, நீ வேற எதுவுமே பண்ணாத அப்படின்றதையும் சொல்லிட்டு அங்க ஒரு கிளாரிட்டி கொடுக்குறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல டிஸ்கஷன் போயிட்டு இருந்த டைம்ல ஒரு பக்கம் இவங்க வந்துட்டாங்க, சாண்ட்ரா. சாண்ட்ரா வந்தவொடனே அந்த டிஸ்கஷன் அப்படியே வேற மாதிரி டிவியேட் ஆயிட்டு அங்க ஒரு கன்க்ளூஷன் கொடுத்துட்டு வெளியே வந்தாச்சு அரோரா. வெளியே வந்தவொடனே தனியா உட்காந்துட்டு ஃபீல் பண்றாங்க. திரும்ப சாண்ட்ரா வந்து அங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு, நேத்து நீ சொன்ன டைலாக்கே நான் சொல்றேன், மத்தவங்க ஆயிரம் விஷயங்கள் சொல்லுவாங்க, நம்ம மனசுல நமக்கு என்ன தோணுதோ அதுதான், இப்ப நம்ம ஜாலியா ஹாப்பியா இருந்துட்டு போ அப்படின்ற மாதிரி அரோரா ஃபீல் பண்றாங்க. அழுதே அழுதுட்டாங்க. அழுததுக்கு இதெல்லாம் ஒரு விஷயம் வந்து கேட்டு சாண்ட்ரா ஆறுதல் பண்ற ஹைலைட்டான மூமெண்ட்லாம் பார்க்க முடிஞ்சு. என்னங்க நடக்குது இங்க அப்படின்றதான். அதில் அரோரா நான் வெளியே எதா இருந்தாலும் வெளியே போய் டிசைட் பண்ணிக்கிறேன், இப்போ இருக்கிற வைப்பு ஸ்பாயில் பண்றதா எனக்கு கடுப்பா இருக்கு, நான் எப்பவுமே ஜாலியான இடத்துல இருக்கிற ஒரு பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி அங்க ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இதுதான் தற்போது பிக் பாஸ் லைவில் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.